ஒவ்வொருவரும் பணத்தை ஒவ்வொரு விதமாக பார்க்கிறார்கள். ஒருவருக்கு ஆபத்தாக தெரியும் முதலீடு மற்றொருவருக்கு பாதுகாப்பானதாக தோன்றலாம். அவரவர் வளர்ந்த சூழ்நிலையை பொறுத்து பணத்தை பற்றிய அவர்களின் பார்வை மாறுபடும். உங்கள் வெற்றிக்கு திறமை மட்டும் காரணம் அல்ல, அதிர்ஷ்டமும் ஒரு முக்கிய காரணம். அதேபோல தோல்விக்கு திறமையின்மை மட்டும் காரணமல்ல, சூழ்நிலையும் ரிஸ்க் ஒரு காரணம். எனவே வெற்றியைக் கண்டு கர்வப்படவோ தோல்வியைக் கண்டு துவளவோ கூடாது. எவ்வளவு சம்பாதித்தாலும் சிலருக்கு பத்தாது. பேராசைக்கு அளவே இல்லை. நிம்மதியாக வாழ வேண்டுமெனில் எனக்கு இது போதும் என்ற எல்லையை நீங்களே வகுத்துக் கொள்ள வேண்டும். செல்வம் சேர்ப்பதற்கான மிகப்பெரிய ரகசியம் காலம். வாரன் பஃபே வாரன் பஃபெட் தனது சொத்தில் பெரும்பகுதியை ஐம்பது வயதிற்கு பின் தான் சம்பாதித்தார். நீண்ட காலத்திற்கு சேமிக்கும் போது கூட்டு வட்டி, கம்பவுண்டிங், உங்கள் பணத்தை பல மடங்காக பெருக்கும். பணக்காரராக ஆவதற்கு துணிச்சல் தேவை. ஆனால் அந்த பணத்தை தக்க வைக்க பயம் மற்றும் அடக்கம் தேவை. சம்பாதிப்பதை விட சம்பாதித்த பணத்தை இழக்காமல் பாதுகாப்பதே மிகவும் கடினம். விலை உயர்ந்த கார் அல்லது பங்களா வைத்திருப்பது ரிச், பணக்கார தோற்றம். ஆனால் வங்கிக் கணக்கில் செலவு செய்யாமல் சேமித்து வைத்திருக்கும் பணமே உண்மையான வெல்த், செல்வம். பளபளப்பான பொருட்களை வாங்குவதால் செல்வம் கரைகிறதே தவிர வளர்வதில்லை. பணத்தின் மிகப்பெரிய பயன் அது உங்களுக்கு தரும் சுதந்திரம். விரும்பிய நேரத்தில் விரும்பியதை செய்யும் சுதந்திரத்தை பணம் மட்டுமே தர முடியும். எப்போதும் லாபத்தை மட்டுமே கணக்கிட்டு ரேஷனல் முதலீடு செய்வதை விட எது உங்களுக்கு நிம்மதியான தூக்கத்தை தருகிறதோ, ரீசனபிள், அதையே தேர்வு செய்யுங்கள். கணிதத்தை விட மன அமைதி முக்கியம். குறிப்பிட்ட தேவைக்காகத்தான் சேமிக்க வேண்டும் என்பதில்லை. எதிர்பாராத ஆபத்துக்களில் இருந்து தப்பிக்கவும் வாய்ப்புகளை பயன்படுத்தவும் சும்மா சேமித்தாலே போதுமானது. சேமிப்பு விகிதம், சேவிங்ஸ் ரேட், உங்கள் வருமானத்தை விட முக்கியமானது. எல்லா கணிப்புகளும் எப்போதும் சரியாக இருக்காது. உங்கள் திட்டத்தில் எப்போதும் பிழைகளுக்கான இடங்களை, மார்ஜின் ஆஃப் சேஃப்டி, வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு முதலீடு சொதப்பினாலும் மொத்த வாழ்க்கையும் பாதிக்காதவாறு திட்டமிட வேண்டும். பணக்காரராக ஆவதற்கு அதிக அறிவு தேவையில்லை. ஆனால் பணத்தை கையாளும் ஒழுக்கம், டிசிப்ளின், மிக அவசியம்.